ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஆசைகளையும் வேண்டுதல்களையும் கேட்கவே நான் ஆவலோடு காத்திருக்கின்றேன். உன்னை நான் கட்டாயப்படுத்தவில்லை. உனக்கு விருப்பம் இருந்தால், உண்மையில் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால், உன் மனதில் இருப்பதை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் என்னிடம் சொல்லிவிடு. நான் அதை நிறைவேற்றி தருகின்றேன். உனக்கு தேவையானது என்ன? உன் மனதில் இருக்கும் ஆசா பாசங்களையும் நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. உன் மௌனத்தின் வழியே பல அர்த்தங்களை புரிந்து கொள்பவன் நான் இருந்தும் நீ என்னிடம் பேசும்போது, உன் மனதில் இருக்கும் பாரங்களை கூறும்போதும் உன் மன அழுத்தம் குறைந்து நிம்மதி பெறுவாய். நீ விரும்பியதை நிறைவேற்றவே நான் இருக்கின்றேன். உன் வீட்டிற்குள் நான் வந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். நீ எதை தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டு தான் இருக்கின்றது. விரைவில் அது உன்னை வந்து சேரும். எப்பொழுதும் நேர்மறையான வழியிலேயே ஒருவனிடம் தர்ம சிந்தனையில் இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்கள் ஊரே ஏற்றினாலும், எத்தனை அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் யாகங்கள் செய்தாலுமே கூட அவனிடம் உதவும் குணம் இல்லை என்றால் இறை அருளை பெற முடியாது. ஒரு மனிதன் இறை அருளை பெற வேண்டும் என்றால் ஏன் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, தர்ம குணமும் பிறருக்கு உதவும் மனமும் இருந்துவிட்டால் போதும். இவன் இறைவனை தேட வேண்டியதில்லை, இறையே இவனை தேடி வந்துவிடும். எவன் அதிக அளவு தர்மம் செய்கின்றானோ அவனிடம் இறையே வந்து கையேந்தும். இப்பொழுது புரிகிறதா என் அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி வந்ததற்கான நோக்கம் என்ன என்பது? என் குழந்தையான உனக்கும் பிறவியிலேயே உதவும் குணம் உண்டு. அடுத்தவர்களின் கஷ்டங்களை செவிகளால் கேட்டாலே போதும், அவர்களுக்கு எந்த வழியிலாவது உதவி செய்ய வேண்டும் என உன் மனம் துடிக்கும். அப்படிப்பட்ட முன் நற்குணத்திற்காகவே நான் இன்று உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டு உன் கோரிக்கைகளை என்னிடம் சொல்லும்படி கேட்டுக்கொண்டும் இருக்கின்றேன்.
உன்னை எப்பொழுதும் நான் கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவ ராசிகளையும் நான் கண்காணித்து கொண்டு தான் இருப்பேன். நம்மை கண்காணிப்பவர்கள் இல்லை என்ற தைரியத்தில் தவறு செய்தவர்கள் அதிகம் பேர். அது மனித இயல்பு. உண்மையில் நம்மை கண்காணிக்கும் இறைவன் இல்லாத இடமே இல்லை. ஆழ்ந்த விழு விழிப்புணர்வுடன் பார்த்தால் கண்காணிப்பவர் எங்கும் இருப்பதை உணர முடியும். அவ்வாறு உணர்ந்த பின் தங்களிடம் இருக்கும் தவறுகளை விட்டு விடுவார்கள். மனிதர்கள் தன்னுடைய செயலும் வார்த்தைகளை மட்டும்தான் சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்கின்றாயோ அதுபோல மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழி காட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வழிபாடு, சிலருக்கோ நிரந்தரமான சுதந்திரம். உன்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது. தைரியமாயிரு. நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் என்ற சூழ்நிலையிலும் கோபப்படாதே. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நிதானமாக்க சிந்தித்து செயல்படு என்று ஏன் என் வார்த்தைகளை கேட்க மறுக்கிறாய்? உன் கோபத்தினால் ஏற்பட்ட விளைவுகளை பார்த்தாயா? உடனே நான் என்ன செய்வது முருகா, நான் கோபப்படக்கூடாது என்று என எத்தனை தான் கட்டுப்படுத்தினாலும் ஒரு கட்டத்தில் என் கோபத்தை வெளிப்படுத்தி விடுகின்றேன் என்கின்றாய். எனக்கு தெரியும் குழந்தையே, உன்னை அறியாமல் தான் நீ கோபப்படுகிறாய். ஆனால் நீ கோபத்தில் பேசும் வார்த்தைகள் உன் எதிரில் இருப்பவரின் மனதை எத்தனை காயப்படுத்தும் என்று யோசித்து பார்த்தாயா? பற்கள் நாக்கினை பார்த்து, நாங்கள் மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் இருக்கின்றோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து உன்னை இறுக அழுத்தினால் நீ காலியாக்கி விடுவாய் என்று தான் அதற்கு நாக்கு சிரித்து கொண்டதே சொன்னதாம். நான் தனியானவன் அல்ல, அதாவது நான் தனியானவன்தான். ஆனால் நான் ஒரு வார்த்தை மாற்றி பேசினால் போதும், நீங்கள் முப்பத்தி ரெண்டு பேரும் காலியாகி விடுவீர்கள் என்று நாவு உறுதியாகவும் வல்லது அழிக்கவும் வல்லது நீதான். அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் உன் கோபத்தாலும் நீ சொல்லும் வார்த்தைகளாலும் உன் வாழ்வில் நீ பலவற்றை இழக்க நேரிடும். நான் இதை உன்னை காயப்படுத்துவதற்காக கூறவில்லை. ஒரு தந்தையாக உனக்கு அறிவுரை வழங்கி நல்வழிப்படுத்த வேண்டியது என் கடமை அல்லவா? அதை நானும் சரியாக செய்தாக வேண்டும் அல்லவா? அதனால் இத்தனையும் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். புரிந்ததா? சரி அப்பா, நான் என்ன செய்தாலும் என் கோபத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் என்னதான் செய்வது என்று நீ கேட்கின்றாய். இதோ உனக்காகவே ஒரு நிகழ்வினை கூறுகின்றேன். இதை முழுமையாகவும் இறுதி வரையிலும் ஓர் இறுதி வரையிலும் கேள்.
நிச்சயமாக உனக்கே புரிய வரும். ஓர் அரசன் மிகவும் முன் கோபக்காரன். தன் கெட்ட குணம் தெரிந்தும் அவனால் அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் அறிஞர் ஒருவர் அந்த நாட்டுக்கு வந்திருந்தார். அவரை சந்தித்து தன் குறையை சொன்னால் அந்த மன்னன். அவர் மன்னனிடம், என்னிடம் அதிசயமான பொன்னால் செய்த ஒரு குவளை ஒன்று இருக்கின்றது. அதில் தண்ணீரை நிரப்பி குடித்து வந்தால் நாளடைவில் உன் சினம் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி அந்த குவளையை அவனிடம் கொடுத்தார். உனக்கு சினம் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்போது இதில் மூன்று முறை தண்ணீர் நிரப்பி குடி, பிறகு சினமே வராது என்று கூறிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து அரசன் அப்படியே செய்ய தொடங்கினான். சில நாட்களில் அவர் சினம் அவனை விட்டு விலகியது. பல வருடங்கள் சென்றன. அந்த குவளையை கொடுத்த அந்த அறிஞர் மீண்டும் அந்த நாட்டுக்கு வந்தார். அரசன் அந்த அறிஞரை சந்தித்து குவளை கொடுத்ததற்காக பல முறை நன்றி கூறி தன் மகிழ்ச்சியை தெரிவித்தான். மன்னன் மன்னனே, உன்னை ஏமாற்ற நான் விரும்பவில்லை. அது அதிசயமான குவளையெல்லாம் என்றும் ஒன்றும் இல்லை, சாதாரணமான குவளைத்தான். சினம் வரும்போது சிந்திக்க நேரம் இருக்காது. சிந்தித்தால் சினம்தானே குறையும். தண்ணீரை மூன்று முறை ஊற்றி குடிக்கும்போது நேரம் கிடைக்கிறது. அப்போது சிந்திக்க முடிவதால் புலன்களை அமைதி பெறுகின்றன. ஆத்திரம் நியாயத்திற்கு தன் இடத்தை கொடுத்திருக்கிறது என்று கூறினார். என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் நம்மிடத்தில் கோபப்பட்டாலும் அதை சகித்து கொண்டு பேசாமல் அமைதியாக உட்கார வேண்டும். இதனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. நாம் கோபப்படும் போதும் மற்றவர்கள் நம் மீது கோபப்படும் போதும் நாம் அமைதியாகவும் பக்குவமாகவும் இருப்பது நல்லது. எல்லா நேரத்திலும் நிதானத்தோடு இருந்தால் நிம்மதியாக வாழலாம். நல்லதே நினைத்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கலாம். ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக இந்த அப்பன் முருகன் நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கையில் தினந்தோறும் நீ முழித்து உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே வா. நிச்சயமாக இந்த அப்பன் முருகன் எல்லாவற்றையும் முன்னிருந்து செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் அப்பா போற்றி, ஓம் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.